தனம் பணம் பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு சக்தி மிக்க திரையோதசி தான் தன திரையோதசி. வரும் சனிக்கிழமை தீபாவளி தொடங்குற நாள் வட இந்தியாவை பொறுத்தளவுக்கு. தமிழ்நாட்டில் எப்படி அக்ஷய திருதியோ அதுபோல தான் தன திரையோதசியே 13வது நாள் என்று சொல்லக்கூடியது. நந்தி பகவான், சிவ பகவான், காமதேவ பகவான், மிக முக்கியமாக ஆரோக்கிய கடவுள் தன்வந்திரி பகவானோட ஜெயந்தி அன்றைய தினம்தான். அன்றைய தினத்துல யார் ஒருவர் மஞ்சள், கல்லுப்பு, ஏதோ ஒரு இனிப்பை வாங்கிட்டு வந்து தன் பூஜை அறையில வைத்து அதை தன் வாழ்க்கையில பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தனம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மிக முக்கியமாக லால் கிதாப் என்ற வட இந்தியாவின் ஓலைச்சுவடி ஜோதிட சாஸ்திர சூட்சமும் சொல்கிறது. ஸோ வரும் சனிக்கிழமை அக்டோபர் சரியா 18ஆம் தேதி நீங்க மறக்காம நான் சொன்ன கல்லுப்பு, மஞ்சள், அதற்கப்புறம் ஏதோ ஒரு கருப்பட்டியை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அதற்கப்புறம் அதை நீங்கள் ரெகுலராக வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. அன்றைய தினத்தில் தங்கம் வெள்ளி வாங்குவது மேலும் சிறப்பு. வாங்கி பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அன்றைய தினத்தில் நம்மளோட டிவைன் சென்டரில் எந்த சூட்சம பொருட்களை வாங்கினாலும் சரி உங்களுக்கு 20% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸை தர இருக்கின்றோம். ஸோ உங்களுக்கு தனத்ரயோதசி என்று ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. பல்வேறு விதமான ஆன்மீக சூட்சம பொருட்களை உங்களுக்காக தருவதற்கு தயாராக உள்ளது. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என்பதற்காக பயிற்சி வகுப்புகள், தனிநபர் ஆலோசனைகள், ஆன்மீக பரிகாரங்களை வழங்கி வருகிறோம். ஸோ தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமா நன்றாக இருக்கும். தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.